வணக்கம் வணக்கம் வணக்கங்க.
இந்த கூடை பற்றி சொல்லுங்கள்.
இந்த கூடை வந்து ஆட்டுக்கு தீனி வைக்கிற கூடைங்க.
ம்
இந்த கூடை வந்து இரநூறுவாய்ங்க.
ம் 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 இந்த கூடை வந்து ஆட்டுக்கு மட்டும்தானா, வேறு எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம்?
நீங்கள் மெயினாக ஆட்டுக்கு தான் பயன்படுத்தலாங்க.
ஆ ஆ
ஏன்னா வேற மண் மழைனால எடுக்கிறதுக்கு ஆகாது.
இது
ஏன் ஆகாது நீங்கள் கேட்குறீங்க?
ஆ ஆ ம்
எல்லாம் டயர் தான். நாங்கள் போல்ட்டு வந்து வெளியே போட்டிருக்கிறோம்.
ஓ ஓ சரி சரி.
அதனால ஆட்டுக்குன்னா அது வந்து வாய் அடிபடாதுங்க.
ஓ ஓ ஓ ம்
நீங்கள் வேற வேலை செய்யும் போது கையில் காலை இழுச்சுக்கு கிழிச்சிருங்க.
ஓ ஓ ஓ ஓ ம் ம் ம்
அதுக்காகத்தான் உங்களுக்கு ஆட்டுக்கு மட்டும்தான் பயன்படுத்தணுங்க.
ஆட்டுக்கு தீவனம் வச்சுக்கிறதுக்கு.
ஆமாம், தீவனம் வச்சுக்கலாங்க.
இது எத்தனை கிலோ வரும்?
இது கிலோ ஒரு மூணு கிலோ வருங்க.
மூணு கிலோ வரும்.
மூணு கிலோ வரும்.
என்ன ரேட் சொல்கிறீங்க?
இந்த கூடை வந்து இரநூறுவாய்ங்க.
இரநூறுவா.
இரநூறுவாய் தாங்க.
ஆ, இந்த கூடை மூணு கிலோ வரும், உள்ளே ஒரு நாலஞ்சு கிலோ வச்சுக்கலாம்.
இது வந்து வருங்க உங்களுக்கெல்லாம் ஒரு பத்து கிலோ பிடிக்குங்க.
ஓ சரி சரி.
நானும் பார்த்தேன், பத்து கிலோ பிடிக்குதுங்க. நீங்கள் கடலக்கொடி போட்டுக்கலாம், புண்ணாக்கு போட்டுக்கலாம், நீங்கள் எதை வேணால் உள்ளே வச்சுக்கலாங்க ஆட்டுக்கு.
ஆ ஆ.
ஆனால் நீங்கள் மண்.